வீட்டில் வந்து பொண்ணா இவன் ஒரு விஐபி ஆம் வேலை இல்லாத பட்டதாரி சார் கிரிக்கெட் ஸ்கோர் தெரியுமா தெரியும் அசாருதீன் இருநூத்தம்பது ஜடேஜா முன்னூத்தி ஐம்பது அஜய் சர்மா நூத்தி ஐம்பது இவ்வளவு கோடி அடிச்சாங்களா கையிட்டு கூப்பிடுற ஓ படத்துக்கே வர்றேன் ஏன்பா இந்த வேலைக்கு எவ்வளவு லஞ்சம் கொடுத்த ரொம்ப முக்கியம் போய் உட்கார் ஏண்டா மத்தமாம் சீட்ல உட்கார்ந்து படம் பாத்துக்கிட்டு இருக்கான் நான் மட்டும் பீரோவில் உட்காந்து படம் பார்க்கணுமா உனக்கு எவ்வளவு எகத்தாலும் வேலை இல்லாதவன்னா உனக்கு அவ்வளவு இழிச்ச பாத்திரமா போச்சா இல்ல சார் பீரோன்னா பி வரிசையில மூணாவது சீட்ல உட்காருங்க சார் ஓ சாரி உள்ள உள்ள சவுண்ட்ல ஓ சவுண்ட் கேட்கலப்பா டிடிஎஸ் போல இருக்கு சைட்ல இருந்தா சவுண்ட் வருது படம் பார்க்க வந்தீங்களா இல்ல ஃபைல்ஸ் ஆபரேஷனுக்காக வந்திருக்கிறேன் எங்க வேலை பாக்குறீங்க மதுரையில கலெக்டரா இருக்கிறேன்

படையப்பா படத்துல பாளையத்தம்மன் சீன் எல்லாம் வருது கிராபிக்ஸ்ல மாத்திட்டாங்களா பாளையத்தம்மன் தான் ஓடிட்டு இருக்கு சும்மா இல்லையா வெளியே படையப்பா போஸ்ட் பாத்துட்டு தானே உள்ள வந்தேன் யோ அது ரெகுலர் ஷோ இது நூல் ஷோ பகல் காட்சியா ஆத்தா இப்படி என் வாழ்க்கையில விளையாடிட்டாலே அவதான்டா ஆத்தாடா உன்ன பார்க்கும் போதே டவுட் ஆனே குழந்தைய கொடுத்துட்டு போங்க எதுக்கு அந்த என்ன படிச்சு பாருங்க உண்டியலில் விழும் அனைத்தும் அம்மனுக்கே சொந்தம் எதுவுமே அம்பாளுக்கு தான் உண்டியல வந்த இந்த குழந்தைய அம்பாளுக்கு தான் சொந்தம் ஐடியா

இப்ப என்ன சொல்றீங்க நானும்ப்டடிச்சு உள்ள விழுந்துட்டு அம்மனுக்கே சொல்றீங்க திருவிழா ரெண்டு பக்கம் தட்டி அடிச்சிட்டு நடுவுல உட்கார்ற மாதிரி நினைச்சியா இது டெம்பிள் லா தெரியாது தள்ளிக்கும் நீங்க பாளையத்தம்மன் கோயில் தர்மகர்த்தா தானே ஆமா ராம்கி திவ்யா உண்ணி குழந்தை உண்டியல்ல விழுந்தப்போ நீங்க என்ன தீர்ப்பு சொன்னீங்க குழந்தை அம்மனுக்கு தான் சொந்தம் கோயில் தான் குழந்தைய வளர்க்கணும்னு சொன்னேன் மீசை இல்லாம ஒரு குழந்தை விழுந்தா அது அம்மன் குழந்தைங்கிறீங்க கொஞ்சம் மீசையோட நான் விழுந்துட்டேன் என்னையா சார் வேணாங்கிறீங்க நானும் இனி அம்மன் குழந்தை தான் முத்து மாதிரி இருக்க இடத்துல உன்ன மாதிரி முள்ள மாறிக்கு இடம் கிடையாது சாமி இதே கேள்வி அவன் உங்களை பார்த்து எங்க கேட்டு போறான் டேய் நீ விழுந்தேன்னு உன்னை சேர்த்துக்கிட்டா உன்ன மாதிரி இந்த ஊர்ல பல பேர் வந்து உண்டியல்ல விழுந்தா

எனக்க அம்மா நான் அப்படி சொன்னேன் அம்மா நான் ஐயா ஐயா யோ யோ கு கு பால் குடிக்கட்டுமே சொன்னா பா ஏய் ஐயோ என்னடா இந்த மாதிரி வைக்கிறியா அம்மா என்னம்மா டை டை அப்படி சொல்லு பா கேக்க இது ஆச்சே போறானே போற இது வேளை போச்சுடா நீ இருடா ஆனா இந்த கணம்பாகாலக்றியா

ஜூனியர் பாலையா ஜூனியர் வீடன் இருக்கும்போது ஜூனியர் ஆத்தா இருக்கக்கூடாதா இனிமே ஆத்தாவோட நகைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட ஆடைகளை எனக்கு போடுங்க ஆத்தாவோட படையில எனக்கு படையுங்க இது ஆத்தா உத்தரவு அப்படின்னா ஆத்தாவுக்கு செய்யற பால் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் இதெல்லாம் உனக்கும் உண்டா இது பிசு பிசு ஆக்கிடுவானு போல இருக்குது இது விண்டர் சீசன் ரொம்ப குளிரும் சமர் ட்ரை பண்ணு இந்த ஊர்ல ஒரு விசேஷம் என்ன சில பக்தர்கள் நேர்ந்துகிட்டு ஆத்தாவுக்கு கபாலத்துல இருந்து கால் கட்ட வரல் வரைக்கும் இந்த மிளகாய நல்லா அரைச்சு உடம்பு பூரா பூசி விடுவாங்க மிளகாய் எப்படி சக்திய சக்தி மசாலா ஆக்கலாம் முடிவு பண்ணியா அதான் நடக்காது மில்லியனத்துல இருந்து மிளகா பொடி கிடையாது ஆத்தா உன்னை நம்பி முதல்ல சினிமா எடுத்திருக்கேன் இந்த படத்தை நீதான் தான் நூறு நாள் ஓட்டணும் நீதான் ஓட்டணும் நீதான் தான் ஓட்ட ஆத்தா என்ன தேட்டர் ஆபரேட்டராடா நீ எடுத்த படத்தை எல்லாம் ஓட்டுறதுக்கு அப்படி இல்ல ஜூனியர் ஆத்தா இந்த படத்தை நூறு நாள் ஓட்டினா உண்டியில பத்தாயிரம் ரூபாய் போறதா வேண்டியிருக்கேன் ஆடா பாவிகளா லஞ்சத்தை இங்க இருந்தே ஆரம்பிச்சிட்டீங்களாடா அப்படி என்னடா படம் எடுத்து வச்சிருக்கேன் ஆ இந்த படமா இந்த படத்துல அஞ்சாவது ரீல ஒரு பிட்டும் எட்டாவது ரீல ஒரு பிட்டும் சேர்த்திருப்பியடா இது உங்களுக்கு எப்படி தெரியும் ஜூலியா அதை நான் திருட்டு விஷயத்தை ஏற்கனவே பார்த்துட்டேன் ஆத்தா இதுக்கு முந்தின கெட்டப்பல பார்த்தண்டா டேய் குறைந்த பட்ஜெட்ல தாண்டா படம் எடுக்க சொன்னாங்க குறைந்த துணியில படம் எடுக்க சொல்லலடா இந்த கம்பெனி உங்க பேர்ல தான் ஆரம்பிச்சிருக்கேன் இது என்ன பெரிய கிழக்கிந்திய கம்பெனியா ஆத்தா பேர்ல ஆரம்பிக்கிறதுக்கு அதுல என்ன நூறு கப்பலா ஓடிக்கிட்டு இருக்கு இதோ பாருடா ஆத்தா பேர்ல கம்பெனி ஆரம்பிச்சா மட்டும் பத்தாதுடா அம்சமான படங்களை எடுத்து கொடுத்தா தான் மக்களும் வரவேற்பு கொடுப்பாங்க ஓடும் அம்சமான படம் எடுத்தா என் வாழ்க்கை தம்சம் ஆயிடும் அப்படியே நீ தொழில மாத்திய ஜூனியர் ஆத்தா வேற தொழில் எனக்கு தெரியாது நீங்களே ஒரு தொழில சொல்லுங்க நீ நல்லா ஓடுவியா ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி ஓட்டப்பந்தயத்துல பந்தயத்தில் நான் தான் முதல் மாணவன் அப்படின்னா நீ ஒரு சிட் பண்ட் ஆரம்பி எதுக்கு எனி டைம் ஓட வேண்டியது இருக்கும் இந்தா நியாயமான செக் பண்ண நடத்து யாரையும் ஏமாத்தாத போயிட்டா அடா பாவி செக் பண்றன்னு சொன்னேன் எனக்கே துண்டா ஆத்தா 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 உனக்கே இது அடுக்குமா இது நீதியா நியாயமா நேர்மையா தர்மமா ஓ மக்த என்ன இப்படி கவுத்துச்சேடா டே அடா பாவி கிளார் அடிக்கிறா ஹெட்லைட்ல இருந்து நீயா ஏன் என்ன கவித்துட்டே இருக்கிறியடா நிமிடுடா அம்மா நீ யாரு நீ யார் என்ன கேட்க

அவ என்ன தோட்டக்காரியாயா நீ வச்சிட்டு போற மரத்துக்கெல்லாம் தண்ணி ஊத்துறதுக்கு உனக்கெல்லாம் பத்தாதியா ஒரு பக்கெட் நிறைய போட்டிச்சே பாவி கடைசியில ஆத்தாவ லாட்ரி டிக்கெட் ஏஜென்ட் மாதிரி ஆக்கிட்ட நீயா சீட் எழுதுவே அத நீயா சுருட்டுவ கொண்டாந்து நீயா போடுவே அப்புறம் அதை பார்த்துட்டு ஆத்தா மேல பழிய போடுறீங்களா திருந்த மாட்டீங்களா ஐயா தப்புதான் ஆறும் பெண் குழந்தையா

ஆத்தாவுடைய நகையை மாட்டிக்கிட்டீங்க ஆத்தாவுடைய படையில ஏத்துக்கிட்டீங்க காது மத்த அங்க குத்தனமா இங்க தான் குத்துவோம் தர்மகர்த்தா இந்த ஒரு நூல மட்டும் ரிலாக்ஸ் அங்க பாருங்க முண்டா நாள்ல இருந்து முண்டி அடிச்சுக்கிட்டு கியூல இஞ்சி இஞ்சா நகர்ந்து வராங்க

தருமர்த்த மீண்டும் மீண்டும் சிரிச்சு ஓ குசும்ப எக்கிட்டே காட்டிட்டேயா பரவாயில்ல

அர்ஜென்டா ஒரு விஷயம் பேசணும் அப்பாஜி கூப்பிட்டீங்களா அப்பாஜி ஆமா மனிஷா தம்பி ரெண்டு பேர் ஆடி களைச்சு போயிட்டாங்க அவனுக்கு நிமிஷத்துல காட்சி கொண்டு வர தேவர்

நான் பவித்திரமான பத்தினி என்பது உண்மையா இருந்தா இந்த பச்சை வாழை மரம் பத்தி ஏறியும் இந்தியன் கேர்ள்ஸ் எல்லாம் இப்படி வாழ பத்த வைக்க ஆரம்பிச்சிட்டா இந்தியன் கேர்ள்ஸ் மூட்டு போயிடுவானே பக்கத்து பாதிரி நிற்கிது பச்சை மரம் பத்திக்கிட்டே இருக்கு இவதான் நான் நினைச்ச பத்தினி டூ தௌசண்ட் என்னிக்கிற கஞ்சியில கையை விட்டு கலக்கற ஏகப்பட்ட ஐட்டம் இந்த பத்தினி கழுத்துல தாலி கட்டுறதான் ஒரே வழி திருட்டு தாலி கட்டி சவுண்ட் அது இருக்கு

எனக்கு வேணாமா எனக்கு வேணுமே நீ வேணா போய் சாப்பிடு போயா போயா நான் அந்த பாலை இங்கிருந்து அப்படியே சாப்பிடுவேன் எப்படி எப்படி என்னடி இது நாக்கா ஸ்ட்ராவா இங்கிருந்து உரியிறேன் நான் 200 வருஷமா இப்படிதானே தான சாப்பிட்டுக்கிட்டேன்

பா பா, பா, பம்பு பிரம்பு என்பதற்கு பிரம்பு என்று சொல்லுகிறேன் இல்லை ஆத்தா சொல்வதே சரி பாம்புக்கு கால் இல்லாததால் அதை பம்பு என்று ஆமா இவர் வலம்புரி ஜானி இவர் சாலவன் பாப்பயா மரண பயத்துல கால் போயிடுச்சுடா ஆத்தாவுக்கு அம்பாளுக்கு அம்பர்லா வந்துருச்சு ஆத்தாவுக்கு கொடை வந்துருச்சு ஆத்தாவுக்கு ஜொரமே வந்துரும் போல இருக்குடா ஏண்டா கொடைய கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கொத்துற பாம்ப கொண்டு வந்துருக்கீங்களா நீ யாரு ஆத்தா உனக்கு என்ன கொடை நாகம்

நாகேஸ்வரி உனக்கு தான் ஏகப்பட்ட கரண்ட் அக்கவுண்ட் தான் இருந்து ஆத்திர அவசரத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஏன் டெபாசிட் படிக்கிறேன் தப்பா எடுத்துக்காதே அத்தா நீ ரியலா ஏனப்பா அப்படி கேக்குறாய் அது இல்லடா எந்த ஆங்கிளில இருந்து பார்த்தாலும் மீனா ரம்யா கிருஷ்ணன் யார் சாயிலும் தெரிய மாட்டேங்குதே நீ என்ன மாதிரி டூப்ளிகேட்டா நான் போலி அம்மன் இல்லை காளி அம்மன் ஓ ஐ அம் sorry ஆமா நீ ஜூனியரா தா

என்றுமே முடியாதது தினத்தனி சிந்துபாத் கப்பல் ஓட்டிய தமிழன் கப்பல் ஓட்டாதி பெண்கள் விரும்புவது காஞ்சிபுரம் பனாரஸ் பெண்கள் விரும்பாதது கணவனின் காலிபரசு விதவை என்பவள் விதையின் சிரிப்பு அதை மாற்ற வேண்டியது மனிதனின் பொறுப்பு மன்னனின் ஆயுதம் வாழும் கேடயமும் மாமியாரின் ஆயுதம் கேசடுப்பும் தீக்குச்சியும் தண்டி யாத்திரையில் உப்பு பக்தா சபாஷ் சரியான பதிலளித்தாய் நீ தான் சொல்ற இது வரைக்கும் எத்தனை இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேன் இதே மாதிரி தான் பதில் சொன்னேன் எவனாவது வேலை போட்டு கொடுத்தானா அதான் ஆகி போய் அம்மன் குழந்த கெட்டப்பில் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இங்கேயே செட்டில் ஆகிட்டு நான் கோயிலில் இடம் கொடுத்தால் அதற்காக என் உண்டியலில் கை வைப்பதா என்ன அத்தா பண்றது இவனுக்கு காதை குத்துறானுங்க மூக்க குத்துறானுங்க பாம்ப கொண்டாந்து தலையில வைக்கலாம் அலையிறானுங்க நாளைக்கு சிங்க குட்டி வேற வாங்க போறானுங்களாம் அதனாலதான் எப்படியாவது எஸ்கே ஆயி வெளியே போய் சொந்தமா தொழில் தொடங்கலாம் ஐடியா பண்ணேன் நீ தான் எனக்கு எந்த மூலதனமும் கொடுக்கலையே அதனால தொழில் மூலதனத்துக்காக ஓ மூலஸ்தானத்திலே கொஞ்சம் கை வச்சிட்டேன் உனக்கு நான் மூலதனம் தரவில்லையா எங்க கொடுத்துருக்குற பத்து விரல் இரண்டு கை இரண்டு கால் அறிவு இவ்வளவு கொடுத்திருக்கிறேன் வெளியில் சென்று பார் கால் இல்லாதவன் கற்பூரம் விற்கிறான் இடது கை இல்லாதவன் இஸ்திரி போட்டு பிழைக்கிறான் அது மாதிரி நீயும் கைகால் இல்லாம ஆகணும் நம்பிக்கையோடு போராடு வெற்றி நிச்சயம் போய் வா ஓகே ஆத்தா ஏதோ இந்த மட்டும் குத்தாம ஊட்டியே வர்றேன் மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி மடப்படியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அதை அப்படியே அடிச்சுட்டு ஒரு பார்சலும் கட்டிட்டு கிளம்புறேன் உழைத்து உண் என்ன பழைய கிட்டப்புக்கே கொண்டாந்துட்டே சரி பரவாயில்ல ஒரு வேலையோட வேலை பண்றேன் நீங்களா சோலே தோஷ் இனிமே கிசிசே கம்மி என்ன ஏன் பேசுற

ஒரு மனுஷன இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணினேன் இப்ப ஆவிக்கு ஆவி சரியா போச்சு அப்பாஜி தம்பிஜி ஆவி கிட்டப்புல மாறிடுங்க நாம நம்ம லோகத்துக்கு போய்டலாம் ஏமா நாம இந்த பூலோகத்துக்கு பயமா டாடா